Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Be strong. இந்த வார்த்தைகளை கொண்டு தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த புதிய மாதத்திற்குள்ளே கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, தேவனுடைய கிருபை உங்களை வழி நடத்துகிற ஒரு மாதமாக தேவன் இந்த மாதத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய எல்லைகளை அவர் விரிவாக்க விரும்புகிறார். வேதத்தில் நாங்கள் நாம் வாசிக்கும்போது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆம் தெய்வ ஜனமே, எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் எல்லைகள், உன் எல்லைகள், என் தேவனாகிய கர்த்தர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு நம்முடைய எல்லைகள் எப்படியாக இருக்க வேண்டுமாம்? சமாதானம் உள்ளதாக அது இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு தேசத்தினுடைய எல்லை என்பது மிகவும் அவசியமானது. சில நேரங்களில் நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க, சைனாக்காரன் உள்ள இந்திய எல்லைக்குள்ளே ஊடுருவி வருகிறான், பாகிஸ்தான்காரன் இந்திய எல்லைக்குள்ளே ஊடுருவி வருகிறான். ஸோ எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட சில நெருக்கங்கள். இதனால் என்ன நடக்கிறது? எல்லைகளிலே பதட்டங்கள் உண்டாகிறது. அங்கே பதட்டம் வந்துருச்சுன்னா உள்ளே இருக்கிறதான நமக்கும் அது என்னதுதான்? வேதனைகள் தான், பதட்டங்கள் தான். அது கடினமான ஒரு சூழ்நிலைகள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இன்றைக்கு நம்முடைய எல்லைகள் சமாதானம் உள்ளதாக அது இருக்க வேண்டும். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். இன்னைக்கு அநேகருடைய எல்லைகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சச்சரவுகள், சண்டைகள், பிரச்சனைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுவார். ஆம் தெய்வ பிள்ளையே, தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உன் எல்லையை சமாதானம் உள்ளதாய் கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எவ்வளவோ காரியங்கள் உண்டு, சமாதானம் இருந்துட்டா போதுங்க, சமாதானம் இருந்துட்டா போதும், எதையும் நாம் சுதந்திரிக்க முடியும். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அப்போ அலங்கத்திற்குள்ளே சமாதானம் வேணும். சமாதானம் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு நிம்மதி இருக்காது. சமாதானம் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதம் இருக்காது. சமாதானம் இல்லைன்னா அந்த இடத்துல சுகம் இருக்காது. சமாதானம் இல்லைன்னா நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் நரக வேதனை, நரக வேதனை. எத்தனையோ குடும்பங்களில் பார்க்குறேன், பணம் இருக்கு, வருமானம் இருக்கு, எல்லாம் அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இருக்கு, ஆனா என்ன இல்லை? சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. ஆண்டவருக்குள்ள நாம் சரியா இருப்போமானால், ஜெபத்துல கர்த்தருடைய காரியத்தில் நாம் உறுதியாக இருப்போமானால், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுவது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, அங்கே வாசிக்கிறோம், உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்கி நடத்துவார். சமாதானத்தை கொடுக்கிற கர்த்தர் திருப்தியாக்குவார். சமாதானம் வந்துட்டுனாலே நம்ம வாழ்க்கையில திருப்தி உண்டாகுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில திருப்தியை தருவார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிறதான எல்லைகள் சமாதானமாக இருக்கட்டும். பதற்றத்தோடு இருக்குதா தெய்வ சமூகத்தில் விட்டுருங்க. பிரச்சனையோடு இருக்குதா கர்த்தருடைய சமூகத்தில் வச்சிருங்க. எவைகளெல்லாம் எங்கள் வாழ்க்கையை குழப்பி கொண்டு இருக்கு, வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ அந்த இடத்துல தேவனாகிய கர்த்தாவே நீர் சமாதானத்தை தந்து நடத்துவீராக. நல்ல கண்களை மூடுவோமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உடைய எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றும். தேவனுடைய சமாதானம் இந்த எல்லைகளில் காணப்படட்டும், உடைய குடும்பங்களிலே காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் எல்லைகளை சமாதானம் உள்ளதாய் மாற்றுகிறார். தேவன் எல்லையை சமாதானம் உள்ளதாய் மாற்றும் பொழுது அங்கே உசிதமான கோதுமையினால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். God bless you, God bless you, God bless you.